வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம எழுத்தாளர் அம்பை அவர்கள் எழுதிய தொண்டை புடைத்த காகம் ஒன்று என்ற சிறுகதையின் சுருக்கத்தை இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இந்த கதையில் வரக்கூடிய முக்கியமான கதாபாத்திரம் கல்யாணி என்ற பெண். அவங்க கல்லூரியில் பேராசிரியராக வேலை பார்க்குறாங்க. அவங்க வாழ்க்கையில் நடந்த சம்பவங்கள் தான் இந்த தொண்டை புடைத்த காகம் ஒன்று என்ற சிறுகதை. இப்போது நாம் கதைக்குள்ளே போகலாம். இந்த கதை எப்படி தொடங்குது அப்படின்னா, அடுப்பில் தோசைக்கல்லை போட்ட உடனேயே வந்துவிடும் அது. முதல் தோசை ஊற்ற ஆரம்பிக்கும் போது கரைய துவங்கும். இப்போது ஒரு காகத்தை அறிமுகப்படுத்துகிறாங்க. அதாவது அடுப்பில் தோசைக்கல்லை வச்சு தோசை சுட ஆரம்பிக்கிறப்பவே ஒரு காகம் வந்து கரைய ஆரம்பிச்சிருமா. அது காக்கான்னு சத்தம் போடாது. இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். அதனுடைய சத்தம் கிரிக் அப்படின்னு கொஞ்ச நேரம் கேட்கும். சில நேரம் ஹக்குன்னு சத்தம் கேட்கும். சில சமயம் கிளக் கிளக் அப்படிங்கிற அந்த கொப்பளிப்பும் இல்லையா, அந்த மாதிரி சத்தம் கேட்கும். சில நேரங்கள் ஏதாவது இப்படி ஒலி எழுப்பிக்கிட்டே இருக்கும். ஒரு நாள் திடீர்னு அந்த காகம் வந்து கல் அப்படின்னு ஒரு ஒலி எழுப்புது. அதை கேட்ட உடனே அந்த தோசை போட்டு கொண்டிருந்த இவளுக்கு அவங்க அப்பாவுடைய ஞாபகம் வருது. ஏன் அப்படின்னா அவங்க அப்பா கல்லுன்னு தான் கூப்பிடுவார். கல்யாணிங்கிற இவளுடைய பேரை கல்லுன்னு தான் கூப்பிடுவார். அப்போ இந்த காகம் அப்படி சொன்ன உடனே, அந்த ஒலி எழுப்பின உடனே இவளுக்கு ஒரு மாதிரி தூக்கி வாரி போட்ட மாதிரி ஆயிருச்சு. வழக்கமாக இவ என்ன பண்ணுவான்னா, தோசை சுட்டான்னா கொஞ்சம் பிச்சு அந்த காகத்துக்கு போட்டுட்டு அந்த அந்த காகத்தை விரட்டி விட்டுருவா. ஆனால் இன்னைக்கு தான் அந்த காகத்தை வந்து கூர்ந்து கவனிக்க ஆரம்பிக்கிறா அந்த கல்லுன்னு சொன்னதுக்கப்புறம். வழக்கமாக ஒரு காகத்துக்கும் இன்னொரு காகத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்க போகுது அப்படின்னு தான் நினச்சிக்கிட்டு இருந்தா. ஆனால் இன்னைக்கு தான் அந்த காகத்தை உத்து பார்க்குறா. அதுக்குன்னு சில அடையாளங்கள் இருக்குது. கழுத்தோட மேற்புறம், அதே மாதிரி அதனுடைய சிறகுல ஒரு புறத்துலையும் வெளிர் சாம்பல் நிறமாக காட்சியளிக்குது அந்த காகம். அது மட்டும் இல்லாமல் அதனுடைய தொண்டை வந்து ரொம்பவுமே பெருசாக வந்து புடைச்சிருக்குது. இதுதான் மற்ற காகங்களுக்கும் இந்த காகத்துக்கும் இருக்கக்கூடிய வித்தியாசம். அது மட்டும் இல்லாமல் அதனால் சரியாக சாப்பிட முடியல. அண்ணாந்து பார்த்தபடி தான் அந்த நம்ம போடக்கூடிய அந்த உணவை விழுங்குது. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் அதை ஆசுவாசப்படுத்திக்குது. அதுக்கப்புறம் ஒரு நிமிஷம் ஓய்வு எடுக்குது. அதுக்கப்புறம் தான் மற்றொரு வாய் சாப்பிட குனியும். மறுபடியும் அண்ணாந்து பார்க்கும். அண்ணாந்து பார்த்து அப்படியே விழுங்கும். அப்படியே தலையை குலுக்கும். மழைக்காலங்களில் இவளுடைய சமையலறை ஜன்னல் பக்கம்தான் வந்து அந்த தங்கி இருக்கும். அப்போ வந்து நம்ம உப்பு பிஸ்கோத்து போடாமல் குளுக்கோஸ் பிஸ்கோத்தை போட்டால் அதுக்கு பிடிக்காது. அது தலையை திருப்பிக்கும். அதே மாதிரி அன்னைக்கு வடித்த சாப்பாட்டை தான் சாப்பிடும். பழையது போட்டால் சாப்பிடாது. அப்புறம் குளிர்பதன பெட்டி, அதாவது ஃப்ரிட்ஜிலிருந்து ஏதாவது கொண்டு வந்து போட்டால் சாப்பிடாது. உருளைக்கிழங்கு, சேப்பங்கிழங்கு ரோஸ்ட்டு அந்த காகத்துக்கு ரொம்ப பிடிக்கும். வடை அப்பளம்னா அந்த எண்ணெய் காயிறப்பவே வந்துடும். இந்த மாதிரி அந்த காகம் தினம் வந்து சாப்பிட்டுட்டு இருந்தது. ஆனால் அந்த கல் அப்படின்னு சொன்னதுக்கப்புறம் தான் அந்த காகத்தை இந்த கல்யாணி கவனித்து பார்க்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் அது சில நேரங்களில் பாடல்கள்லாம் கூட கேட்கும்.
சமையலறையில் ஜன்னல் அருகே கைபேசி இருக்கும், இந்த ஃபோன் இருக்கும், அந்த செல்ஃபோன் இருக்கும். அதில் பாட்டு கேட்குறப்போ அந்த காகம் வந்து கேட்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி இருக்கிறப்போ இந்த காகத்தை பார்க்குறப்போ திடீர்னு அந்த பெண்ணுக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வருது. யாரை பற்றிய ஞாபகங்கள் அப்படின்னா அப்பாவினுடைய ஞாபகங்கள் வருது. ஏன்னா அப்பா இப்போ உயிரோடு இல்லை. இப்போ அந்த அவங்க அப்பாவை பற்றி நினச்சி பார்க்குறாங்க. அவங்க அப்பா சாப்பாடு சாப்பாடுன்னு ஒரு நாள் சத்தம் போட்டுட்ருக்கார். அப்போ இப்போ தாப்பா சாப்பிட்டீங்க அப்படிங்கிற சொல்கிறப்போ, இல்லை நான் சாப்பிடவே இல்லை, இல்லைப்பா சோறு ரசம் அப்பளமெல்லாம் கொடுத்தேனே அப்படிங்கிறப்போ, இல்லை இல்லை நான் சாப்பிடல அப்படின்னு சொல்லி சொல்கிறார். ஏன் அப்படின்னா அப்பாவுக்கு இப்பொழுது மறதி வந்து விட்டது. அவர் இப்போ முன்ன மாதிரி இல்லை, எல்லாத்தையுமே மறந்துடுறார். ஏதாவது ஒன்று கேட்டுக்கிட்டே இருக்கிறார். என்னை வந்து நீ சீட் பண்ணுற, எனக்கு நீ சாப்பாடு கொடுக்கல, ஒரு கிழவனை சாப்பாடு போடாமல் கொல்றீங்க, இப்படியே சொல்லுவார். அப்பாவுக்கு வந்து ரொம்பவுமே பிடிச்சது அப்படின்னு சொல்லி பார்த்தாங்கன்னா உணவுப் பொருட்கள் எல்லாமே ரொம்ப பிடிக்கும். அப்பா எப்போவுமே நல்லா வகை வகையாக நல்லா ரசித்து ருசித்து சாப்பிடக்கூடியவர். ஆனால் இப்போ அவருக்கு வந்து சாப்பிட்டது கூட மறந்து போகிறது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் ஒரு நாள் என்னை பார்த்து அப்பா கேட்குறாரு, பிஏ ஒழுங்காக படித்து பாஸ் ஆகணும் அப்படின்னார். அப்போ நான் சொன்னேன், பிஏ பண்ணிவிட்டு எம்ஏ பண்ணிவிட்டு பிஹெச்டி பண்ணிவிட்டு நான் ப்ரொஃபஸராக இருக்கேன்ப்பா அப்படின்னு சொல்கிறப்போ அப்பா ஆச்சரியப்பட்டார். அப்போது நான் என்னுடைய அந்த பழைய ஞாபகங்கள், நான் கல்லூரியில் படிக்கக்கூடிய காலகட்டத்துங்களை இருந்த ஞாபகங்கள் மட்டும்தான் இருக்குது. நான் இப்போ ஒரு பேராசிரியராக ப்ரொஃபஸராக வேலை பார்க்குறது அவருக்கு தெரியலை அப்படிங்கிறத அவங்க சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் இந்த பெண் வந்து அவங்க சிறு வயது ஞாபகங்களை சொல்கிறாங்க. இந்த பெண், இந்த கல்யாணி சிறு வயதாக இருக்கும்போதே அவங்க அம்மா இறந்து போயிடுறாங்க. இப்போ அவங்க அம்மாவுடைய புகைப்படம் வீட்டில் இருக்குது. அவங்க அப்பா தான் அரவணைச்சு வளர்த்தார். அவங்க அப்பா கதையெல்லாம் சொல்லுவார். இந்த பாட்டி வடை சுட்ட கதையெல்லாம் சொல்ல மாட்டார். இது வந்து அவருடைய அப்பாவோட கதை, அதாவது பாட்டியோட கதை. பாட்டியெல்லாம் எப்படி கஷ்டப்பட்டாங்க. அப்போது இவருடைய அப்பா, அதாவது தாத்தா ஆசிரியராக இருந்தாராம். அவர் இறந்து போயிட்டார். அப்போ அப்பாவுக்கு 14 வயசு தான் இருக்கும். அப்பாவுக்கு மேலே 3 அண்ணன்கள், 2 அக்காக்கள், ஒரு தம்பி. அப்போ அதில் அக்காமார்களுக்கெல்லாம் கல்யாணம் ஆயிருச்சு. அண்ணன்மார்கள்லாம் கல்லூரியில் படிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அப்போது அப்பாவோட அம்மா என்ன பண்ணுறாங்கன்னா பால் வியாபாரம் பண்ணுறாங்க. ஏன்னா அப்பா தான் இறந்து போயிட்டாரு. பால் வியாபாரம் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் அந்த பலகாரங்கள்லாம் போட்டு விற்கிறது, இந்த மாதிரியான வேலைகளெல்லாம் செஞ்சுட்டு இருப்பாங்க. அதையெல்லாம் சொல்லுவார். அப்போ பலகாரம் போடும்போது இவங்கெல்லாம் உதவி செய்வாங்க அப்படிங்கிற அதையெல்லாம் அப்பா சொல்லிக்கிட்டே இருப்பார். அதுக்கப்புறமும் அப்பா பார்த்தீங்கன்னா பழையபடி இப்போது என்ன சொல்ல ஆரம்பிக்கிறாரு, காலேஜுக்கு போ, ஒழுங்கா படி, பாஸ் ஆகணும்னு சொல்லுவார். நானும் சரிப்பா அப்படின்ட்டு வந்துடுவேன். அப்போ திடீர்னு ஒரு நாள் மணி 10 ஆச்சு, இன்னும் உங்கள் அம்மா வரலையே, காய்கறி வாங்கிட்டு வர இவ்வளவு நேரமானு அப்பா கேட்குறாரு. ஆனால் அப்பாவுக்கு எதிரிலேயே சுவரில் அம்மாவுடைய புகைப்படம் தொங்கி கொண்டிருக்கிறது. அம்மா இறந்து போனது அவருக்கு ஞாபகத்துக்கே வரல. அப்பாவுக்குன்னு ஒரு தனி வேறு உலகம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவருக்கு நிறைய ஞாபகங்கள் இருக்குமா. முதல்ல எல்லாம் அவர் செய்தித்தாளை படித்தபடி 100 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய சரித்திரத்தை பற்றி பேசுவார். டாக்டர் முத்துலட்சுமியை போய் ஒரு நட பார்த்துட்டு வரணும்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் சரோஜினி நாயுடு 12 வயதில் சென்னை பல்கலைக்கழகத்தில் மெட்ரிகுலேஷன் பரீட்சையில் முதல் மாணவியாக தேறியதை சொல்லுவாங்க. இந்த மாதிரி அவருக்கு நிறைய இருந்துச்சு. ஆனால் இப்போ அது எல்லாமே மறந்துட்டார். அதை அப்பப்போ சொல்லுவார், திடீர்னு சொல்லுவார். அவருக்கு சாப்பாடு ரொம்ப பிடிக்கும். அவர் ஒரு சாப்பாட்டு பிரியர். அவருக்கு முறுக்கு, தேங்குழல் இதெல்லாம் ரொம்பவுமே பிடிக்கும். மாலை நேரத்தில் தட்டு நிறைய பலகாரங்கள் வேணும். பண்டிகை நாட்களில் அப்பம், சீடை, அதிரசம், வடை, நேந்திரங்காய் வறுவல் இப்படி இலையே நிறைஞ்சிடணும், எல்லாமே கொடுக்கணும். இப்படி இருக்கிறப்போ வீட்டில் சமையலுக்கு ஒரு அம்மா இருந்தாங்க. அந்த அம்மாவுக்கே செஞ்சு செஞ்சு சலிச்சு போச்சு அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க அம்மா இறந்து போயிட்டாங்க. அதனால் வீட்டில் ஒரு அம்மாவை சமையலுக்கு போட்டிருக்காங்க. அந்த அம்மாவுக்கே சலிச்சு போயிருமா. கூடவே அப்பா சாப்பிட்றப்போ பாட்டும் வேணும். நிறைய பாட்டை பற்றியெல்லாம் நிறைய பேசுவார். அப்புறம் இந்த சங்கீதம் பாடக்கூடிய ஆட்களை பற்றியெல்லாம் அப்பா பேசிக்கிட்டே இருப்பார். இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் அப்பா மாலை நேரத்தில் காணாமல் போயிட்டாரு. நானும் போய் கடற்கடை, புத்தக கடை, பேருந்து நிறுத்தங்கள் எங்கேயோ தேடி பார்த்தாச்சு. எங்கே தேடியும் கிடைக்கல. கடைசியாக கபாலி கோயில் வாசலில் உட்கார்ந்துருந்தாரு. வேலையுண்டோ என்று கூவி வீதியில் வந்தான் சுந்தரன் அப்படின்னு அப்பா பாடிட்டு இருந்தாரு. அப்பாவுக்கு முன்னாடி சில பழங்களும் சில்லறையும் கிடந்தன. அதாவது அப்பாவை பிச்சைக்காரன் நினச்சிட்டு சில பேர் பழங்கள் கொடுத்துட்டு போயிருக்கிறாங்க, சில்லறை காசுகள் போட்டுட்டு போயிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் ஒரு நர்ஸை ஏற்பாடு பண்ணி வீட்டில் அப்பாவுக்கு கவனிச்சுக்கிறதுக்காக வச்சுட்டு போனேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு வர்றாங்க. இப்படி இருக்கிறப்போ ஒரு நாள் அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னா, வாழைப்பழத்தை விழுங்க முடியாமல் துப்பிட்டார். அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சது அப்பாவுக்கு தொண்டையில் புற்றுநோய் இருக்குது அப்படின்னு. ஏன்னா அவருக்கு சாப்பாடுனா ரொம்ப பிடிக்கும். சில நேரங்களில் இப்போல்லாம் அவரால் முன்ன மாதிரி சாப்பிட முடியறதில்ல. அப்போ அந்த ரச பாத்திரத்தை எல்லாம் கூட கொண்டு வந்து பக்கத்தில் காமிக்க சொல்லுவார். அதை மோந்து பார்ப்பார். அதன் மூலமாக அவர் திருப்தி பட்டுட்டு இருக்கார். இவங்க சாப்பிட முடியாது, சமைக்கும்போது கூட கதவை சாத்தி வச்சுட்டு தான் சமைக்கணும் அப்படி. ஏன்னா அவர் ஒரு அறையில் இருக்கிறப்போ இந்த சமையல் வாடை அவருக்கு ரொம்ப பிடிக்கும். அவர் சமையல் அந்த சாப்பாட்டில் அவருக்கு ரொம்பவுமே பிடிச்சமான விஷயங்கள் நிறைய இருக்குது. அதனால் அதை மறைச்சு சாப்பிட்ற மாதிரி தான் இருந்துச்சு அப்படிங்கிறத சொல்கிறாங்க இந்த கல்யாணி. அதுக்கப்புறம் ஒரு விடிகாலை நேரத்தில் அப்பா காப்பி கேட்குறாரு. காப்பியை கொண்டு போய் வாயில் ஊற்ற ஊற்ற அவருடைய தொண்டைக்குள்ளே காப்பி இறங்கவே இல்லை. அதோடு அவர் இறந்து விட்டார் அப்படிங்கிறத சொல்கிறாங்க. அதற்கப்புறம் இந்த கல்யாணி வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா 2 காதல்கள் இருந்திருக்கு. அது எல்லாமே இப்போ இல்லாமல் போச்சு. என்ன காரணம் அப்படின்னா, அவங்க என்ன சொன்னாங்க அப்படின்னா, உன் வாழ்க்கையில் அங்குங்க எனாதபடி எங்குமே உங்கள் அப்பா தான் இருக்கிறாரு. அப்போ இந்த பொண்ணு அப்பா மேலே ரொம்பவுமே பிரியமாக இருந்ததுனால அந்த காதல்கள் எல்லாம் விலகி போயிருச்சு அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட நேரத்தில் தான் இந்த காகம் வந்து இப்போ அவங்க அப்பாவை ஞாபகப்படுத்திட்டு இருக்கு. அந்த முன்னோர்கள் காகத்தின் வடிவில் வருவாங்கன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி ஞாபகப்படுத்துது. பிரிஞ்சு போன பழைய ஞாபகங்களை எல்லாம் இதை இழுத்துட்டு வருது. இந்த பொண்ணுக்கு மனசு ரொம்பவுமே பாதிக்கப்படுது.
அந்த காகத்தை பார்க்குறப்போ நிறைய நினைவுகள். அவங்க அப்பா கோயில் முன்னாடி உட்காந்துருக்கிறப்போ பழங்களும் சில்லறை காசு கிடந்தது. அதுக்கப்புறம் அவங்க பாட்டி சுற்றிய முறுக்கு, அதுக்கப்புறம் அப்பா வாயிலிருந்து இந்த கடைசியை காப்பி ஒழுகுச்சு இல்லையா இறந்து போகிறப்போ, அந்த காட்சிகள் எல்லாம் ஞாபகத்துக்கு வருது. அப்போ காகம் கரைகின்ற நேரத்தில் அந்த காகத்தை பார்க்குறப்போ அவங்க அப்பா ஞாபகம். எப்படி அவங்க அப்பாவுக்கு தொண்டையில் புற்றுநோய் ஏற்பட்டிருந்ததோ அதே மாதிரி தான் காகத்தினுடைய தொண்டையும் வீங்கி இருக்கிறது. அதனால் அப்பாவை ஞாபகப்படுத்துது. அதனால் இந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்கன்னா திட்டுறாங்க அந்த கல்யாணி, போய் தொலை, உன் தொல்லை தாங்கலை அப்படின்னு கத்திட்டு ஜன்னலை வேகமாக சாத்திடுறாங்க. அதுக்கப்புறம் அந்த காகம் அங்கே வரவே இல்லை. இப்படி இருக்கிறப்போ பேருந்தில் ஒரு நாள் அவங்க பயணிக்கிறாங்க அந்த கல்யாணி. அப்போ சிவப்பு விளக்கு எரியுது சிக்னலில். அவ பார்க்குறப்போ நடைபாதையில் ஒரு பக்கமாக ஒரு காகம் வந்து விழுந்து கிடக்குது. அப்படியே விழுந்து கிடக்குது. கழுத்தில் மேற்புறத்தில் ஒரு சிறகுல மங்கிய சாம்பல் இலை தொண்டை புடைச்சிருந்தது. அது வேற காகம் இல்லை, இவங்க வீட்டுக்கு வழக்கமாக வந்துட்டு இருந்த காகம்தான். இப்பொழுது அந்த காகம் வந்து உயிருக்கு போராடிட்டு இருந்தது. சில சிறுவர்கள் அதுக்கு தண்ணி கொடுக்க முயற்சி பண்ணாங்க. ஆனால் அங்கே தண்ணி கிடைக்கல. அந்த நேரத்தில் எங்கிருந்தோ ஒரு வண்டி வந்தது. அப்போது அந்த வண்டியில் ஒருத்தன் ஓட்டிகிட்டு வர்றான். பின்னாடி இருக்கிறவன் சீக்கிரம் சீக்கிரம்னு சொல்லும்போது அந்த காகத்து மேலேயே விட்டு ஏற்றிட்டு போயிட்டாங்க. எல்லாரும் பேருந்தில் இருந்தவங்கெல்லாம் சத்தம் போட ஆரம்பித்தாங்க. ஆனால் காகம் இறக்கலை. அதனுடைய கண்கள்லேருந்து தண்ணி மாதிரி ஏதோ வந்துட்டு இருந்தது. காகம் அழுமா அப்படின்னு தெரியலை. வண்டியிலிருந்து ஒருத்தர் தண்ணி பாட்டில் நீட்டிய போது காகத்தினுடைய தலை மெல்ல மெல்ல சரிந்து சிறகுகளில் புதைந்து கொண்டது. அதோடு அந்த காகத்துடைய வாழ்க்கை முடிந்தது. திடீரென்று எங்கிருந்தோ ஒரு பெரிய காக்கை கூட்டமே அந்த இடத்துக்கு பறந்து வந்துச்சு அந்த காகம் இறந்து போனதுனால. அப்படிங்கிறதோட இந்த கதை வந்து முடியுது. மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம்.